Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் அவசர பேரிடர் நிலை, மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. தயார் நிலையில் மீட்பு படையினர். மாகாண சபை தேர்தல் அரசாங்கத்துக்கு சவால் விடுத்த சஜித். சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் உருக்குலைந்த நிலையில் வயோதிப பெண் சடலமாக மீட்பு. தந்தை மகன் மீதான கொடூர வாள்வெட்டு, காவல்துறையிடம் அறிக்கை கோரியுள்ள எம்பி. யாழில் தீயில் கருகிய வர்த்தக நிலையம். படகில் களியாட்டத்தால் பறிபோன உயிர். தமிழர் பகுதியில் உளவு இயந்திரமும் டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதி விபத்து. முல்லைத்தீவில் விபத்தில் காயமடைந்தவர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பில் இன்று முதல் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரை அவசர பேரிடர் நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தினங்களில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கடுமையான காற்று, இடி மற்றும் மின்னலுடனான மழை பெய்யக்கூடும் என்று எதிர்வு கூறல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்படும் மக்களுக்கு தேவையான அனைத்து உடனடி நடவடிக்கைகளும் விரைவாக மேற்கொள்ளப்படும் என்று கொழும்பு மாநகர சபை அறிவித்துள்ளது. இதற்காக அவசர கால மீட்பு படையினர் தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவுறுத்தலின்படி பல பகுதிகளில் கனமழை பெய்யும் என்றும் தற்காலிக மின்னல் மற்றும் வெள்ளம் ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றது. இதன் காரணமாக பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்கவும் அவசர தேவைகளுக்கு உடனடியாக கொழும்பு மாநகர சபையை தொடர்பு கொள்ள முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவசர கால உதவிக்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு இரண்டு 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 மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஏழு உள்ளிட்ட எண்களை தொடர்பு கொள்ளுமாறு கொழும்பு வாழ் மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மாகாண சபை தேர்தல் நடைபெறவுள்ள திகதி குறித்து முடிந்தால் பகிரங்கமாக அறிவிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்துக்கு சவால் விடுத்துள்ளார். மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களை சந்தித்த பின் கண்டியில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், பிரதான எதிர்க்கட்சி என்ற வகையில் அரசாங்கத்துக்கு எதிராக அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைத்து செயற்பட தயாராக இருக்கின்றோம். அதன்போது அந்தந்த கட்சிகளின் தனித்துவத்தை பாதுகாக்கும் வகையில் செயற்பட தயாராக உள்ளோம். எதிர்வரும் காலங்களில் நடைபெறவுள்ள எந்த ஒரு தேர்தலையும் எதிர்கொள்ள எங்கள் கட்சி தயாராகவே உள்ளது. அரசியல் மற்றும் சமூக சேவை செயற்பாடுகள் ஊடாக நாங்கள் பொதுமக்களுடனான உறவை வலுவாகவே பேணிக் கொண்டிருக்கின்றோம். அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடத்தப் போகின்றதா இல்லையா என்பது குறித்து தெரியாது. அவ்வாறு நடத்துவதாயின் தேர்தல் நடைபெறவுள்ள காலப்பகுதி குறித்து பகிரங்கமாக அறிவிக்க முடியுமா என்று அரசாங்கத்திடம் சவால் விடுக்கின்றேன் என்றும் சஜித் பிரேமதாச தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்குவதற்காக குவிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே அடுத்து வரும் மூன்று மாதங்களுக்குள் அவற்றை அச்சிட்டு வழங்க எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து விவகாரங்களுக்கான அமைச்சக ஆலோசனை குழுவில் கலந்து கொண்ட போது அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய புதிய சாரதி அனுமதி பத்திரம் இந்த ஆண்டு அச்சிடப்பட்டு வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடுவதற்கு தேவையான ஒரு மில்லியன் அட்டைகளை பெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் உறுதிப்படுத்தியுள்ளனர். எனவே சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிட ஒவ்வொரு மாகாணத்திலும் ஒரு அச்சிடும் இயந்திரத்தை நிறுவுமாறு குழுவின் தலைவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் வயோதிப பெண்ணொருவர் உருக்குலைந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பாலச்சந்திரன் உமாதேவி என்ற எழுபத்தி நான்கு வயதான மூதாட்டி இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த மூதாட்டி வசித்த வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசியதை தொடர்ந்து அயல் வீட்டார்கள் கிராம அலுவலருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதையடுத்து காவல்துறையினரின் உதவியுடன் உருக்குலைந்த நிலையில் இருந்த சடலம் மீட்கப்பட்டது. மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். போதைப்பொருள் கடத்தும் குழு ஒன்று சந்தேகிக்கப்படும் குழுவினரால் அண்மையில் பருத்தித்துறையில் அரங்கேற்றப்பட்ட தந்தையும் மகனும் மீதான கொடூர வாள்வெட்டு தாக்குதல் தொடர்பாக பருத்தித்துறை காவல்துறையினர் எடுத்த நடவடிக்கை தொடர்பாக அறிக்கை ஒன்றை கோரியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயசந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், ரவுடிகள் தொடர்பாக மக்கள் காவல் நிலையத்துக்கு வர அச்சப்படும் சூழ்நிலை காணப்படுகின்றது. காவல்துறையினருக்கு வழங்கும் தகவல்கள் குற்றவாளிகளுக்கு உடனேயே கடத்தப்படுகிறது என்ற விடயம் தொடர்பாக விளக்கம் கோரினேன். பருத்தித்துறையில் நடைபெறும் அனைத்து குற்ற செயல்களும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று கோரினேன். இந்த விடயங்கள் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரை சந்தித்து விடயங்களை தெரிவிக்க உள்ளேன். பல விடயங்களில் காவல்துறையினரும் உடந்தையாக உள்ளனர் என மக்கள் எனக்கு தந்த முறைப்பாடுகளையும் தெரிவித்தேன் என்று தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றின் உட்பகுதி முழுவதும் தீயில் கருகி நாசமடைந்துள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்று இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடை உரிமையாளர் நேற்றைய தினம் கடையினை பூட்டிவிட்டு சென்று மீண்டும் இன்றைய தினம் காலை வியாபார நடவடிக்கைகளுக்காக கடையினை திறந்துள்ளார். அதன்போது கடையின் உட்பகுதி முழுவதும் தீயில் எரிந்து அங்கிருந்த பொருட்கள் முழுவதும் தீயில் கருகி நாசமடைந்துள்ளதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக வர்த்தக நிலைய உரிமையாளர் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தங்காலை கடலில் படகு ஒன்றில் இடம்பெற்ற களியாட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட நபரொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தங்காலை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. உயிரிழந்தவர் தங்காலை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவர் ஆவார். குறித்த நபர் நண்பர்களுடன் இணைந்து படகு ஒன்றில் இடம்பெற்ற களியாட்ட நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள நிலையில் படகில் இருந்து தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தங்காலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி பரந்தன் பகுதியிலிருந்து முரசுமோட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த உழவு இயந்திரமும் எதிர் திசையில் வந்த டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இரவு ஒன்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பரந்தன் பகுதியிலிருந்து முரசுமோட்டை நோக்கி அரிக்கல் ஏற்றிய நிலையில் சென்று கொண்டிருந்த உழவு இயந்திரமும் எதிர் திசையில் வந்த டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதியதிலே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உழவு இயந்திரத்துடன் மோதிய டிப்பர் வீதியில் குறுக்காக தடம் புரண்டுள்ளது. உழவு இயந்திரத்தில் பயணித்த பெண் உட்பட மூன்று பேர் காயங்களுக்குள்ளான நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். டிப்பர் சாரதி சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ளார். விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் காயமடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடந்த பதினான்காம் தேதியன்று முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரிக்கு முன்பாக உள்ள முதன்மை வீதியில் மிதிவண்டியில் பயணித்த வயோதிபர் ஒருவர் பின்னால் வரும் வாகனத்தினை பார்க்காமல் பயணிகள் நடைக்கடவை வெள்ளைக்கோட்டினால் மிதிவண்டினை திருப்ப முற்பட்ட போது பின்னால் வந்த வாகனம் மோதியதில் படுகாயமடைந்துள்ளார். இவ்வாறு முள்ளியவளை முதலாம் வட்டாரத்தினைச் சேர்ந்த கந்தசாமி விஸ்வலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குடும்பஸ்தர் படுகாயமடைந்து முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா மருத்துவமனையில் மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். வாகனத்தினை ஓட்டிச் சென்ற வாகனத்தின் சாரதி முள்ளியவளை போலீசாரால் கைது செய்யப்பட்டு பதினேழாம் தேதி அன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பில் விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.